அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு வீடியோ வந்து அப்லோட் பண்ணி. உங்களுக்கே தெரியும், இப்போ வீட்டு வேலை வந்து போயிட்டு இருக்கனால தான் கண்டினியூஸாக வந்து வீடியோ அப்லோடு பண்ணவே முடியல, டைமும் கிடைக்கலங்க. ஏன்னா வீட்டு வேலை போயிட்டு இருக்கனால வேலைக்கு வந்து வேலையாட்கள் வந்து டெய்லி வந்துடுறாங்க. அவங்களுக்கு வந்து சாப்பாடு, அப்புறம் தண்ணி, இடையில சாய் இதெல்லாம் வந்து கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வெயில் வந்து kashmirல நான் சொல்லியிருப்பேன், ஹீட் வேவ் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னு. அப்படிங்கிறதுனாலையும் அவங்க எல்லாத்துக்கும் இடையில இடையில ஜூஸு இப்படிலாம் வந்து ஒர்க் இருக்கிறதுனால தான் கண்டினியூஸாக வந்து வீடியோ அப்லோட் பண்ண முடியல. பாத்தீங்களா? இன்னைக்கு என்ன சமைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம வீட்டில் வேலை பார்க்குற ஆட்களுக்காக நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்தரிக்காய், அது கூட வீட்டிலேயே வந்து விளைவிச்ச பட்டாணிங்க, இது ரெண்டையும் தான் நல்லா கிரேவி ஆட்டமாக வைக்க போகிறேன். இங்கே உள்ள ஆட்களுக்கு வந்து தண்ணியாக வச்சோம் அப்படின்னா சாப்பாடு வந்து அவங்களுக்கு பிடிக்காது. அவங்களுக்கு வந்து கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸோ அப்படிங்கிறதுனால மேலேயும் இந்த கேஸில் நின்றுக்கிட்டு வேலை பார்க்க முடியல. சரி கீழேயே உட்காந்து பார்த்து முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒவ்வொன்றா வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கேன். இருந்துட்டே இருக்கு அப்படிங்கிறதுனால தான் என்னாலே வந்து வீடியோ அப்லோட் பண்ணவே முடியல. பாருங்க, இண்டக்ஷன் வந்து நல்லா ஃபாஸ்டா இருக்குங்க. kashmirல நான் நிறைய இண்டக்ஷன் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாகவே ஒர்க் ஆகிட்டு இருக்கு. kashmirல வந்து நான் நிறைய வாட்டி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், கேஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு 1 டைம் இல்லை 2 டைம் அந்த மாதிரி தான் வந்து வாங்குவோம். ஏன்னா ஃபுல்லாக கரண்ட்ல தான் நம்ம இண்டக்ஷன்ல தான் ஒர்க் எல்லாமே பண்றதுனால கேஸோட யூசேஜ் அந்த அளவுக்கு இருக்காது. இண்டக்ஷன் அப்படின்னா நம்ம கீழே வந்து இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்கிட்டு இதுலயே வந்து உட்காந்துக்கிட்டு எல்லா வேலையும் முடிச்சிடலாம். இப்ப நின்றுக்கிட்டு வந்து பார்க்கவும் ஏற மாட்டேங்குது அப்படிங்கிறதுனால உட்காந்துக்கிட்டே வந்து எல்லா வேலையும் முடிச்சிடுறது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நேற்று நாங்கள் ஸ்ரீநகர் வந்து ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். போயிட்டு நாங்க வர்ற வழியில என்ன அப்படின்னு பாத்தீங்களா, பீர்க்கங்காய்ங்க. இதை பார்க்கவும் சொர்க்கமே வந்து கிடைச்சிருச்சு, அந்த மாதிரிதான் இருந்துச்சு. எனக்கு பீர்க்கங்காய் அப்படின்னா ரொம்ப என்னோட ஃபேவரட். ஓஹோ, ஆஹா ஆஹா, ஜஹாமா ப்ளீஸ் ஜஹாமா, I want to say something.
E E E.
வந்து பிரஷ் பண்ணிருக்காங்களா, டீத் வந்து காமிக்கிறாங்க எல்லார்கிட்டையும். No no don't do. பீர்க்கங்காய் வந்து வாங்கிட்டு வந்தாச்சுங்க. நல்ல அஃபர்டபுளான. ஜஹாமா ஜாமா, I have work ஜாமா. என்ன ஜாமா? ஐயோ, நோ ட்ரைபேட் வந்து மேடம் அப்படியே தூக்குறாங்க.
No, no, no.
பீர்க்கங்காயும் வந்து நல்ல அஃபோர்ட.
பீர்க்கங்காயும் வந்து நல்ல அஃபோர்டபுளான விலையிலேயே தான் கிடைச்சிச்சு. சரி, அதனால கிடைச்ச வரைக்கும் போதும் அப்படின்னு எப்படியும் ஒரு 2 கிலோ 2.5 கிலோ அளவுக்கு வாங்கிட்டு வந்தாச்சுங்க. நல்ல ஒரு இதுல தான் இருந்துச்சு. இதுதான் வந்து காலையில மாஸ்டர் என்னோட ஹஸ்பண்டுக்கு வந்து கிரேவி வச்சு ஸ்கூலுக்கு வந்து அனுப்பியாச்சு. இந்த மிச்சம் இருக்க 2 பீர்க்கங்காய் வந்து முட்டை ஊத்தி வந்து இது பண்ணலாம், எண்ணெய்க்காய் மாதிரி போடலாம் அப்படின்னு வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு நாங்க இருக்க இடத்துல ஒருத்தவங்க வந்து நேர்ந்துக்கிட்டாங்க போல. அந்த நேர்ந்துக்கிட்டு கொஞ்சமா அந்த இறைச்சி வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு 100 கிராம் அளவுக்கு இருக்கும். அந்த இறைச்சியை நம்ம எதுக்கு வேஸ்ட் பண்ணணும், அந்த பீக்கங்காயிலே போட்டு சமைச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இறைச்சியை வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்ப சமைக்க மாட்டேன், ஏன்னா ஒர்க் பண்ற ஆட்களுக்காக நம்ம தனியா வந்து சாப்பாடு வந்து குக் பண்ணிட்டு இருக்கோம். கத்தரிக்காயில கிரேவி வச்சு அவங்களுக்கு சிக்கன், அது கூட தொட்டுக்கிறதுக்கு வந்து மட்டருங்க, பட்டாணி, இதெல்லாம் அவங்களுக்காக பண்றதுக்கு வச்சிருக்கேன். சரி, ஒன்னோட வந்து ஒன்னை போட்டு கலக்க வேணாம் அப்படின்னு இதை தனியா வந்து எடுத்து வச்சிட்டேன். இது வந்து நைட்டுக்கு மாஸ்டர் எனக்கு, அப்புறம் நூர்ஜான் எங்க சாப்பிடுவாங்க, அவங்க சாப்பிட மாட்டாங்க, நானும் மாஸ்டர் தான். 2 பேருக்கும் தனியா எடுத்து வச்சாச்சு. இப்படிதாங்க இப்ப தொடர்ந்து வந்து வேலை போயிட்டு இருக்கனாலதான் என்னால கண்டினியூஸா வீடியோ அப்லோட் பண்ணவே முடியல. மாதிரி வந்து ஒர்க் வந்து கண்டினியூஸா இருக்கிறதுனாலதான் வீடியோ வந்து என்னால அப்லோட் பண்ணவும் வந்து முடியல. ஏன்னா வீட்டு வேலைக்கு வந்து ஆட்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து நம்ம மாஸ்டர் வந்து சொல்லுவாங்க, நம்ம வீட்டுக்கு வர்றவங்க பசியோட வந்து போகக்கூடாது அப்படின்னு. அதனால கரெக்ட் டைமுக்கு சாப்பாடு, அப்புறம் இடையில வந்து தண்ணி, சாய், அப்புறம் மிடில் வந்து ஜூஸ், இந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு இருக்கறனால எனக்கு உண்மையாவே நிக்க கூட நேரம் இல்லை. அதனாலதான் வீடியோ என்னால கண்டினியூஸா அப்லோட் பண்ண முடியல. பாக்கலாங்க, இது எப்படியும் இன்னும் ஒரு 20 நாள் வரைக்கும் நீடிக்கும். அதுக்கப்புறமா தான் வந்து ப்ராப்பரா வந்து வீடியோ வரும் அப்படின்னு நினைக்கிறேன். இடையில வந்து எனக்கு டைம் கிடைச்சிச்சு அப்படின்னா நானா வந்து அப்லோட் பண்ணிடுவேன். அதே மாதிரி நிறைய சகோதரர்களும் நிறைய சகோதரிகளும் வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா dryfruits வந்து செல் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு. கண்டிப்பாங்க, dryfruits வந்து நம்ம கொடுத்துட்டே தான் இருக்கோம். பாதாமா இருக்கட்டும், வால்நட்டா இருக்கட்டும், பிஸ்தா, எல்லா விதமான ட்ரை ஃப்ரூட். இப்ப இடையில வந்து நம்ம ஆட் பண்ணது வந்து மூஸ்லி மிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது கூட பியூரா நல்லா ஒரிஜினலா வந்து கொடுத்துட்டு இருக்கோம். மூஸ்லி மிக்ஸ் வேணும் அப்படின்னா அதுவும் நீங்க வாங்கிக்கலாம். வேற என்ன, சாஃப்ரான் இருக்கு, அத்திப்பழம், டர்க்கிஸ் அத்திப்பழம் வந்து இருக்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ நான் வாட்ஸ்அப் நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து கொடுக்குறேன். கமெண்ட் பாக்ஸ்லயும் வந்து ஃபர்ஸ்டா வந்து பின் பண்றேன். நீங்க வந்து அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரையும் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க, உங்க வீட்டுல என்ன சாப்பாடு அப்படிங்கறத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருந்தாங்க, அக்கா என்னக்கா மெசேஜை காணோம், வீடியோவை காணோம் அப்படின்னு. அதனாலதான் வந்து அப்டேட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். ஓகேங்க, thanks for வாட்சிங், thank you so much and take care.